ஒட்டுமொத்த முத்தரையர் சமூகத்தின் அரசியல் ஆசான், தமிழர் தேசம் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர், வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவனர் தலைவர், சமநீதி போராளி அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் பொற்பாதம் வணங்கி, நம்மளுடைய கட்சியினுடைய மிக பிரம்மாண்டமான இரண்டாவது மாநில செயற்குழு கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள தமிழர் தேசம் கட்சியினுடைய நிர்வாகிகளே, உறவின் பெருமக்களே, உங்களை அனைவரையும் எமது வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பிலே வரவேற்று, கட்சியினுடைய நிர்வாகிகள் எல்லாம், அணி செயலாளர்கள் எல்லாம் அந்த அணியினுடைய செயல்பாடுகளையும் நம்முடைய கட்சியினுடைய வளர்ச்சி திட்டங்களையும் பற்றி மிக அருமையாக கருத்துக்களை பதிவு செய்தார்கள். அதே போலதான் இதற்கு முன்பாக நாம் அனைவரும் ஒன்றாக பயணித்த, நமக்கெல்லாம் அச்சாணியாக விளங்கிய நம்மளுடைய வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய வருங்கால செயல்பாடுகளையும் அதற்கு நாமெல்லாம் இணைந்து என்ன செய்ய போகின்றோம் என்பதையும் என்னுடைய கருத்தாக இங்கே பதிவு செய்ய வந்திருக்கின்றேன். அதற்கு முன்பாக ஒரு சிறிய வேண்டுகோள். சென்ற முறை நடைபெற்ற செயற்குழுவிலும் இதே போல கருத்துக்களை தான் நான் தெரிவித்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024ல செயற்குழு நடந்துச்சு. எங்க நடந்துச்சு? நம்மளுடைய கட்சியினுடைய முதல் செயற்குழு எந்த மாவட்டத்தில் எங்க நடந்துச்சு சொல்லுங்க? கரூர் மாவட்டத்தில் ஐயர்மலையில நடந்துச்சு. அந்த செயற்குழுல பேசும்பொழுது கூட இங்க இருக்கக்கூடிய தமிழர் தேசம் கட்சியினுடைய நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்போடு தான் நம்மளுடைய சங்கத்தினுடைய செயல்பாடு இருக்க வேண்டும் என்று அந்த செயற்குழு நான் பேசியிருக்கேன். கடந்த 3 மாதங்களுக்கு முன்பாக நம்மளுடைய கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் அனைவருக்குமே நான் தொடர்பு கொண்டு பேசியிருக்கின்றேன். இங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் எல்லாத்துக்குமே நான் தொடர்பு கொண்டு பேசியிருக்கின்றேன். அமைப்பினுடைய இளைஞரணி பொறுப்பாளர்கள் நீங்க தேர்வு செய்து எனக்கு கொடுக்கணும், அமைப்பினுடைய கூட்டங்கள் நடத்தணும், அதற்கு உங்களுடைய முழு ஒத்துழைப்பு வேணும் அப்படின்னு சொல்லி பொறுப்பாளர்களுடைய விவரங்களை உங்கள்கிட்ட நான் கேட்டிருந்திருக்கேன். அதுல 100ல 70% நிர்வாகிகள் உங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பட்டியலை எனக்கு கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் அதை தட்டி கழிச்சிருக்கீங்க. வருங்காலங்களில் அது போன்ற நிகழ்வுகள் இருக்கக்கூடாது.
அப்படிங்கிறதுக்காக தான் இப்ப நம்ம இதை அந்த செயற்குழுல சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். என்னடா கட்சி ஒரு போக்குல மிக சிறப்பா வளர்ந்துட்டு போயிட்டு இருக்கு, இதுல சங்கத்தினுடைய புதுசா ஒரு பொறுப்பாளரை போட்டு அவனுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்து, ஒரு ஒன்றிய செயலாளர் பதவி கொடுத்து நமக்கு போட்டியா இங்க ஒரு ஆளை உருவாக்கிடுவாங்களோங்கிற ஒரு அச்சம் இங்க இருக்க எல்லாருக்கிட்டுமே இருக்கு. அதனாலதான் ஒரு சில மாவட்ட செயலாளர்கள் நான் சொன்னதுக்கு செவி சாய்க்காம இன்ன வரை காலம் தாழ்த்திட்டு இருக்கீங்க. ஓரளவு நாங்க எல்லா மாவட்டங்களையும் நிர்வாகிகள் பட்டியல் எடுத்தாச்சு. எதற்காக இந்த தகவலை நம்ம உங்க இடத்துல சொல்ல வந்திருக்கோம் அப்படின்னா, நம்மளை வளர்த்தது, நம்மளை அரசியல்வாதியாக உருமாற்றம் செய்தது, தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து தரப்பு மக்களுக்கும் திமுக அதிமுக கட்சிகளுக்கும் தமிழகத்தில் பரவி வாழ்கின்ற ஒரு சமூகம் இருக்கின்றது. அந்த சமூகத்திற்கு உண்டான ஒரு தலைவர் இருக்கின்றான். இவர்கள் எங்கு அடிபட்டாலும் இவர்களுக்கு கேள்வி கேட்க ஒரு அமைப்பு இருக்கின்றது என்பதை உருவாக்கியது வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம். அதை என்னைக்கு நம்ம மறந்துடக்கூடாது. உங்க மனதில் ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்ப பலதரப்பட்ட சமூக சகோதரர்களும் அழகு சொல்ல போறது முஸ்லிம் சகோதரர்களும் கிறிஸ்தவ சகோதரர்களும் நம்மளுடன் இணைந்து பயணிக்கின்றார்கள் என்றால் இதற்கெல்லாம் அச்சாணியாக இருந்தது வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம். ஒரு சாதி அமைப்பு தான் சாதிதான் வாழ வேண்டும், தான் தான் இந்த இடத்தில் அதிகாரம் பண்ண வேண்டும் என்பதை மாற்றி தன்னை சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து சமூக மக்களையும் பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தையும் அதற்குண்டான பழக்கத்தையும் உருவாக்கி கொடுத்தது வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம். இங்க இருக்க ஒவ்வொருவருக்கும் அதை தலைவர் அவர்கள் கூறி உங்களை வளர்த்திருக்கார். 10 ஆண்டு காலம் அமைப்பு சிறப்பாக வேலை செய்ததன் மூலமாக தான் இன்று அனைத்து சமூக மக்களும் மதத்தினரும் நம்மளுடன் இணைந்து இங்கே பயணித்திருக்கின்றார்கள். இப்பவும் நமக்கு பேரு இந்த முத்திரை சமூகத்தினுடைய கட்சி தான். நல்லா நான் வச்சுக்கோங்க. உருமாற இருக்கின்ற என் அன்பு உறவுகளே, உங்கள் எல்லாருக்கும் எப்படி ஒரு வெள்ளை உடை அணிந்து